நடிகை வீட்டில் அதிரடியாக என்ட்ரி கொடுத்த ஆபீசர்ஸ். 3 கார்கள், 10க்கும் மேற்பட்ட அதிகாரிகள். நடிகையின் கணவருக்கு செக்கா. அதிகாலையிலேயே பரபரப்பாக காணப்பட்ட சென்னை நீலாங்கரை. ஏன் நடிகையின் வீட்டில் ரைட்? யார் அந்த நடிகை? தமிழ் மற்றும் தெலுங்கு திரையுலகில் பிரபலமான நடிகையாக வலம் வந்தவர் தான் நடிகை அருணா. பாரதிராஜா இயக்கத்தில் கல்லுக்குள் ஈரம் என்ற படத்தில் அவர் கதாநாயகியாகவும் நடித்துள்ளார். இவரது கணவர் தான் மன்மோகன் குப்தா. இவர் ஆர்கிடெக்சராக இருப்பதாகவும் கூறப்படுகிறது. இவர் வீடு, பங்களாக்களில் உட்கட்டமைப்பு அலங்கார பணிகளை மேற்கொள்ளும் ஆர்கிடெக்சராக இருப்பதாகவும் கூறப்படுகிறது. இந்த ஒரு நிலையில் இவர்கள் சென்னை நீலாங்கரையில் உள்ள ஒரு வீட்டில் வசித்து வருகின்றனர். அப்போதுதான் தொழிலதிபர் மன்மோகன் குப்தா மீது சட்டவிரோத பணப்பரிமாற்ற குற்றச்சாட்டு வழக்கில் தற்போது அமலாக்கத்துறை அதிகாரிகள் அதிரடியாக அவர்கள் வீட்டில் சோதனையும் மேற்கொண்டு வருகின்றனர். முக்கியமாக சில ஆவணங்களின் அடிப்படையில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனையில் ஈடுபட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இதற்காக 3 கார்களில் 10க்கும் மேற்பட்ட அமலாக்கத்துறை அதிகாரிகள் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்துள்ளனர். மேலும் காலை முதல் அவர்கள் சோதனையிலும் ஈடுபட்டு வருகின்றனர். அமலாக்கத்துறை அதிகாரிகளின் சோதனையின் இறுதியில் மட்டுமே இந்த சம்பவம் குறித்து முழுமையான விவரமும் தெரியவரும்.